இல்லாத சூழ்நிலையில் திருமணங்களை இன்டர்நெட்டில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாமா? நல்ல நிகழ்ச்சிகளை லைவ் டெலிகாஸ்ட், இப்ப நம்ம இன்னைக்கு நடத்துற நிகழ்ச்சி இன்னைக்கு உலகம் பூரா இன்டர்நெட்ல லைவ் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்குது. அந்த மாதிரி நல்ல நிகழ்ச்சிகளை டெலிகாஸ்ட் பண்றது அனுமதி மார்க்கத்தை தடை கிடையாது, தாராளமா செய்யலாம். இது வந்து ஒரு பிராட்காஸ்ட் மாதிரி தான், மக்களுக்கு செய்திகளை சேர்க்கறதுக்காண்டி தான். ஆனா அதே நேரத்தில் மார்க்கத்துக்கு முரணான பெண்களை காட்டுறது, ஆண்கள் பெண்கள் ஒன்னா கலந்துருக்கிறது, புது பொண்ணை திரும்ப திரும்ப போக்கஸ் பண்ணி காட்டுறது, இந்த கல்யாண வீடுகளில் வீடியோ எடுக்கிறதுனால ஏற்படும் எவ்வளவு பெரிய முசீபத்து பாருங்க. அந்த பொண்ணை மாப்பிள்ளை கூட ஒழுங்கா பார்த்திருக்க மாட்டான், இது வரைக்கும் மாப்பிள்ளை கூட ஒழுங்கா பார்த்திருக்க மாட்டான். ஊர்ல உள்ள அத்தனை பேர் பார்த்துருவான். பார்த்து கமாண்ட் வேற, மாப்பிள்ளை நல்லா இருக்கான், பொண்ணு நல்லா இல்லையே, டிவியை பார்த்து. அது அந்த வீடியோ எடுக்கிறவன் என்ன பண்ணுவான், அப்படியே அந்த போக்கஸ் பண்ணும்பொழுது chin up chin up smile please, கொஞ்சம் அந்த பொண்ணு குனிஞ்சிருந்தா கூட சின் அப், கொஞ்சம் தலையை தூக்குங்க, ஸ்மைல் ப்ளீஸ், சிரிங்க. யாரை பார்த்து யாரை பார்த்து சிரிக்க சொல்றான் இவன்? ஏன் நாங்க வீடியோ எடுக்க வர்றோம் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமோ மீகா அலைஹிஸ்ஸலாமோ வர்றது இல்ல, எல்லாம் ஒன்னா நம்பர் ஷைத்தான் தாங்க வீடியோ எடுக்க வர்றான். அவன் என்ன பண்ணான், எந்த பொண்ணு அழகா இருக்குது அந்த பொண்ணை போக்கஸ் பண்ணி காட்டுவான். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கேவலங்க. நம்முடைய சமுதாய பெண்கள் தங்களுடைய அழகை மறைப்பதற்கு புர்கா போட்டுக்கிட்டு முகத்தை மூடிட்டு போய் உட்கார்ந்தா கூட நாம அந்த என்ன பண்ற காபீர் பசங்களை கொண்டு போய் இந்த பொண்ணை எடு, இந்த பொண்ணை எடு, இந்த பொண்ணை எடு காட்டி கொடுக்கிற காரியம் எவ்வளவு கேவலமான காரியம் இது, எவ்வளவு கேவலம் இது. கல்யாண வீட்டுல வீடியோ எடுக்கிறவங்க தயவு செஞ்சு யோசிச்சு பார்க்கணும். இது வந்து ஏதோ ஞாபகார்த்தமோ, அவங்க பார்க்கலாம் தானே, வெளிநாட்டுல இருக்கிறவங்க தானே, இது ஒரு மெமோரி தானே, ஸ்வீட் மெமோரி தானே. ஸ்வீட் மெமோரியா ஹேட் மெமோரியாங்கிறது ஒரு மாசத்துக்கு அப்புறம் தான் தெரியும். சரியத் கோட்ல வந்து நிக்காட்டா. எதுக்கு சொல்ற சோதர, கல்யாண வீடுகளை வீடியோ எடுக்கிறதோ அதை டெலிகாஸ்ட் பண்றதோ மார்க்கத்துல முறையே கிடையாது. என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் சொல்றேன். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். போயிட்டு நான் கல்யாண வீட்டுல ஒரு கல்யாணத்துல ஆடியன்ஸா போயிருக்கிறேன். கல்யாணத்துல இருந்தா கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். வந்து அப்ப நான் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன், பஸ்ஸுக்கு நிக்கிறேன். ஒரு எட்டு எட்டு ஒன்பது வருஷம் நினைக்கிறேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி, மக்கா பள்ளியெல்லாம் வரதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன் பஸ் ஏறதுக்காக. அந்த நேரத்துல அந்த கல்யாண வீட்டுல வீடியோ எடுக்க வந்த வீடியோ மேன்கள் ரெண்டு பேரும் வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியாது, நான் கல்யாண வீட்டுல ஒருத்தனா போயிருந்தேன், நான் ஓரமா நிக்கிறேன். அவங்களும் நான் பார்த்தேன், எங்க ரெண்டு பேரும் தான் வீடியோ எடுத்தாங்க, நின்று பார்த்தேன் நான். அந்த வீடியோக்காரர் ரெண்டு பேரும் முன்னாடி நின்றுக்கிட்டு பேசி நிக்கிறாங்க பஸ் ஸ்டாண்ட்ல. அந்த கூட வந்து அந்த ஹெல்ப்பர் சொல்றான், அண்ணா பிரியாணி சூப்பரா இருந்துச்சுலண்ணே, நல்லா இருந்துச்சுல சாப்பாடு அப்படிங்கிறான். சூப்பரா இருந்துச்சுல, பாய் வீட்டு பிரியாணி நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் பொழுது அடுத்த வார்த்தை கேட்கறான், அண்ணா பாய் பொம்பளை எல்லாம் சூப்பரா தான் இருக்காளுங்கல்ல. சிரிக்கிறதுக்கு இல்லைங்குது. அவன் கேட்கறான் அவன்கிட்ட, அண்ணா பாய் பொம்பளை எல்லாம் சூப்பரா தான் இருக்காளுங்கல்ல. எனக்கு அப்படியே செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்ன கேட்க முடியும் அந்த நேரத்துல? நம்முடைய பெண்களை அந்நிய ஆண்கள் வந்து ரசிச்சு பார்த்து அந்த ரசனை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தது யாரு? அதனால கல்யாண வீட்டுல வீடியோ எடுக்கிறவங்க இதெல்லாம் யோசிக்கணும். பெண்ணை அப்படியே முழுக்க வீடியோ எடுத்து அதை ரசிக்க வேண்டியது எந்த அளவுக்கு நான் வெளி வெளிப்படையா சொல்றேன், வெக்க வெக்கத்தை விட்டுட்டு சொல்றேன். ஒரு கல்யாண வீட்டுக்கு போனேன். அந்த கல்யாண வீட்டுல வீடியோ எடுத்து டிவியில காட்டுறாங்க. அந்த டிவியில பெண்ணை அப்படியே அந்த பொண்ணு நிக்குது, அப்படியே காட்டிட்டு அந்த மார்பகத்துக்கிட்ட வந்த உடனே அந்த கேமரா ரெண்டு நிமிஷம் அப்படியே நிக்குது.
நான் கண்ணால பார்த்த செய்தி இது. இந்த மாதிரி அனாச்சாரங்கள் அசிங்கங்களா கல்யாண வீட்டுல வீடியோ எடுக்க நடக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதனால கல்யாண வீடுகள்ல வீடியோ எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அதை விட சமுதாயத்தில் பெரிய முசீபத்து எதுவும் கிடையாது.